வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தலைவலியை உடனே குறைக்கிற உருளைக்கிழங்கு பாட்டி வைத்தியத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். headache ரெமெடியில உருளைக்கிழங்கா பொட்டேட்டோவா இதை வச்சு எப்படிங்கன்னு கேக்குறீங்களா? எனக்கே ஃபர்ஸ்ட் ஆச்சரியமா தான் இருந்தது. அப்புறம் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்றேன். கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களுமே கமெண்ட் பாக்ஸ்ல ஆச்சரியத்தோட பதிவிடுவீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அடிக்கடி தலைவலி உங்களுக்கு வருதா? டேப்லெட் எடுக்காம கிச்சன்ல இருக்கிற உருளைக்கிழங்காலேயே நிவாரணம் கிடைக்கும் தெரியுமா? நான்லாம் என்னன்னா அந்த சிக்ஸ் ஃபிஃப்டின்னு சொல்லுவோம்ல, அது ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டா கூட நம்மளுக்கு வந்துட்டு அந்த பேராசிட்டமால்ல அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவோம்ல, அது போட்டாலே நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. என்னன்னா தலைவலி வந்துட்டு பாத்தீங்கன்னா கேட்கவே கேட்காது. ஓகே, ஆனா சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டா எனக்கு கேட்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தபோது சிக்ஸ் ஃபிஃப்டி வந்து என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர் இதை யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. Because அவ்வளோ அவ்வளோ டேஞ்சர் அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி நம்ம யூஸ் பண்றது. ஆஹ் என்ன சொல்றது, அந்த ஸ்லோ பாய்சன் சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி தான். அந்த நேரத்துக்கு வந்து நம்மளுக்கு என்ன அதுல அடிக்ட் ஆகிறோம்ல, ஸோ அது ஒரு விஷயமும் இருக்கு. நம்ம வந்து டேப்லெட்டுக்கே வந்து நம்ம அடிக்ட் ஆகவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இயற்கை மூலியமா நம்ம வந்துட்டு ஒண்ணு அந்த வலியை தாங்க பழகணும். அப்படி இல்லைன்னா ஆஹ் என்ன பண்ணணும், ஆஹ் நம்ம வீட்டு வைத்தியத்துல போயிடணும், இல்லைன்னா பாட்டி சொல்ற வைத்தியத்துல போயிடணும், கரெக்டுங்களா? ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஹெல்த்துக்கு ஆஹ் பாட்டி வைத்தியம் மூலியமாவே நம்ம வந்து இதை ரெக்யூர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி தான் ஆஹ் தேடும்போது இந்த உருளைக்கிழங்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடைச்சது. ஸோ ஒரு பச்சை உருளைக்கிழங்க அது வந்து வேக வச்சிடாதீங்க. ஆர்வ குழால நம்ம என்ன பண்ணுவோம்னா, உருளைக்கிழங்கு தானே அப்படியே வேக வச்சுட்டே வந்துட்டு சமையல் பண்ணிட்டே வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மட்டும் பண்ணிடாதீங்க. ஒரு பச்சை உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஆஹ் சின்ன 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 வட்டமா வந்துட்டு, அதாவது ரவுண்ட் ஷேப்ல வந்து நறுக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வந்து அதுல தண்ணீர்ல நனைச்சுக்கோங்க. ஸ்டெப் டூ என்னன்னு பாத்தீங்கன்னா, அதை அப்படியே நெத்தியில வைக்கிறது. நெத்தி அண்ட் கண்ண பகுதியில ஸ்லைசஸை வந்து அப்படி வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த காட்டுறேன் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது மேல ஒரு மென்மையான துணி, ரொம்ப சாஃப்டான துணி வச்சு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, சரிங்களா? இது எப்படி வேலை செய்யும்னா இது எப்படி வேலை செய்யும்னு கேட்டீங்கன்னா, உருளைக்கிழங்குல இருக்கு இல்லையா அந்த இயற்கையான ஸ்டார்ச், அது கூ அண்ட் கூலிங் ப்ராப்பர்ட்டி என்ன பண்ணா நம்ம உடம்புல இருக்க ஹீட்டை குறைக்கும், பிளட் சர்க்குலேஷனை சமப்படுத்தும், ரோபிங் பெயின் குறையும். ஸோ இதனாலதான் இது வந்து வேலை செய்யுது. அதே மாதிரி மைக்ரேன் இஷ்யூ, மைக்ரேன்லாம் கொடுமையான வலின்னு சொல்லலாம். ஒரே சரி ஒற்றை தலைவலின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒற்றை தலைவலியை ஆரம்பத்திலேயே வந்து இதை சரி பண்ணலாம். கண்களுக்கு போகாதபடி மட்டும் நீங்க கவனிச்சுக்கிட்டாலே போதும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல நீங்க வைக்க வேண்டாம். ஓகே, இந்த சிம்பிளான பாட்டி வைத்தியத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணி, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. ஒர்க் அவுட் ஆனா மட்டும், சரிங்களா? அண்ட் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல நீங்களே சொல்லுவீங்க. நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. கமெண்ட் பாக்ஸ்ல நீங்களே வந்துட்டு போடுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, சரிங்களா? ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன், வாவ் சூப்பர் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அண்ட் then நம் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களுக்கு நீங்க பண்ணணும், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் அகைன் உங்களை வேற யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.